நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நகை பிரியர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் இன்னைக்கு தான் நண்பர்களே ஒரு சூப்பரான நாள். ஏன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தங்கம் விலை சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இன்னும் வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, அதுக்கு அடுத்த மாதம் பொங்கல் வரப்போகுது. அதனால தங்கம் விலை கண்டிப்பாக அதிகரிக்க தான் நண்பர்களே வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தங்கம் சரிஞ்சா வாங்க பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி எனக்கு ஒரு கிராம் 221 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1768 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 2210 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 22,100 ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,21,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட எனக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு ஒரு 3 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கிலோவில் கம்பேர் பண்ணால் நேற்றை விட இன்னைக்கு ஒரு 3000 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. தங்கம் விலை எப்பெல்லாம் சரியுதோ அப்பெல்லாம் அந்த வெள்ளி விலையும் கொஞ்சமாக சரியுது நண்பர்களே. வாங்க 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 13,506 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,08,048 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,35,060 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,50,600 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 65 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரனில் கம்பேர் பண்ணால் 520 ரூபாய் தங்கம் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி, அப்படியே வாங்க நண்பர்களே, 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,380 ரூபாய். சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 99,040 ரூபாய் நண்பர்களே. 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,23,800 ரூபாய். இதில் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,38,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட எனக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 60 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்று விலையை விட இன்னைக்கு ஒரு 480 ரூபாய், கிட்டத்தட்ட 500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, வரக்கூடிய நாட்களில் தங்கம் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வாங்க பார்த்தலாம். இப்போ வரக்கூடிய மாசத்துல கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என அடுத்தடுத்து கொண்டாட்டங்கள் வர உள்ளது. அமெரிக்காவில் அதீத கடன் மற்றும் நிதி பற்றாக்குறை அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சிக்கலாக மாறும் என முதலீட்டாளர்கள் நம்புவதாலும் தங்கம் மீதான முதலீடுகள் அதிகரிக்க வழிவகுத்துள்ளது. இதனால் அடித்தட்டு மக்கள் கொஞ்சம் காத்திருந்து தங்கத்தில் முதலீடும் செய்யலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்கம் விலை டிசம்பர் மாதத்தில் 1 லட்சம் ரூபாய் தொடும் என சந்தை நிபுணர்கள் கூறியுள்ளனர். ஆமா நண்பர்களே, இவங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பாக தங்கம் விலை ஆல்ரெடி 1 லட்ச ரூபாய் தொட்டுட்டு தான் மறுபடியும் சரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக 1 லட்ச ரூபாய் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னைக்கு தங்கம் வாங்கிக்கோங்க நண்பர்களே. கடுமையாக அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கு, இனிமேல் குறைய வாய்ப்பு இல்லை. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாள்லையும் மறுபடியும் தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கெல்லாம் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.